மார்ச் மாதம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மார்ச் மாதத்துல என்னென்னமோ சொல்றாங்க. 6 கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, 7 கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, சனி பயிற்சி வரப்போகுது, உலகமே ஒரு மாற்றத்தை நிகழப்போகுது. ஆல்ரெடி எங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, வித்தியாச வித்தியாசமா நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதம் எனக்கு என்னவெல்லாம் பலாபலத்தை தரப்போகிறது? இந்த மாசமாவது தப்பிப்போமா, தப்பிக்க மாட்டோமா, திரும்ப மாட்ட போறோமா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடு, அதுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக கிரகங்கள் எந்த மாதிரி உங்களை வழிநடத்த போகுது, எந்த ராசி எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாசம் அப்படின்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இந்த மார்ச் மாதம் கிரகநிலையை அஸ்யூஷுவல் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோமே அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்ர நிவர்த்தி இருந்து அடுத்து மிதுனத்தை நோக்கி தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பித்து விட்டார். சோ ரிஷபத்துல குரு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல செவ்வாய், இது வரைக்கும் நீச்ச செவ்வாய் இருந்தவர் என்ன பண்ணாரு, அப்படியே ஏறி மேல போய் மிதுனத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. திரும்ப கன்னி வீட்டுல கேது ஆட்டோமேட்டிக்கா எப்ப இருக்கிற மாதிரி 1.5 வருஷமா அங்கதான் இருக்காரு, அங்கதான் இன்டர்வியூ இருந்துட்டு இருக்காரு. திரும்ப அப்படியே வந்தீங்கன்னா கும்பராசியில சனியும் சூரியனும், அப்படியே கொஞ்சம் ஏறி மேல போனோம்னா சனியோட வீட்டுல சுக்கிரன், புதன், ராகு, இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்டோட தான் வந்து இந்த மார்ச் மாதம் அப்படின்றது இனிதே ஆரம்பிக்கிறது. கண்டிப்பாக 27, 28, 29, 30 தேதியெல்லாம் வந்து அப்படியே கபாலிடா நெருப்புடா மாதிரி இருக்க போகுது எல்லா பிளான்ட்டும். நம்ம எப்படி எல்லாம் இயங்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் மனதால் சாதிக்கக்கூடிய மகத்துவம் பொருந்திய என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, என்ன மேடம் இவ்வளோ பில்டப்பா அப்படின்னா என்னத்த சொல்ல, சந்தோஷமா இருக்கு நம்ம மகர ராசிக்கு பலன் சொல்றது. அவ்வளோ சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஆனா இந்த ஒரு மாசம் எல்லா டெஸ்ட்டும் எழுதியாச்சு, ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்றோம்ல, அந்த மாதிரியான அந்த லேப்டாப் பீரியட் தான் இந்த ஒரு மாசம் மகர ராசிக்காரர்களுக்கு. நிறைய அலைச்சல், நிறைய கோவில்கள் தியானம், நிறைய புனித யாத்திரை, நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, சொந்தங்களோடு கழிக்கிறது, நிறைய வந்து இன்பத்தில் இருக்கிறது, நிறைய வந்து உங்களை பத்தி மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களேன்ற சந்தோஷத்துல இருக்கிறது, சில சமயம் அவங்க மூலமாக ஒரு சில சங்கடங்களை சமாளிக்கிறது, லைட்டா அப்படி லைட்டா பொறாமை எட்டி பார்க்கறது, நிறைய போட்டி போட வைக்கிறது, இதெல்லாம் இந்த மாசம் மகராசிக்காரங்களுக்கு நடக்க போயிருது. ஆனால் அதை தாண்டியும் 8ஆம் வீட்டு அதிபதி 2ல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. போன மாசத்துல இருந்தே தான் உட்கார்ந்துருக்காரு. இந்த மாசம் வந்து நம்ம வீட்டு ராசிநாதனை வந்து அஸ்தமனமாக வச்சு சூரியன் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காருன்ற போது கொஞ்சம் மகர ராசி பெண்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய துணை மூலமாக சில மனசங்கடங்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. மகர ராசி ஆண்களாக இருந்தால் உங்களோட துணைவியார் மூலமாக சில சுடுசொல்களை வாங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. So what ever it is, துணை அல்லது துணைவியார் மூலமாக தேவையில்லாத வம்பு, வழக்கு, பிரச்சனை, டென்ஷனு, இரிட்டேட் பண்றது, நானே ரொம்ப நல்லவன், என்னை ஏன் இவ்வளவு நல்லவனா பண்ற அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் கிரியேட் பண்றது, இந்த பிதாமகன் படத்துல சொல்லுவாள்ல லைலா, நம்ம பொம்பளை பிள்ளைய அடக்கொடுக்கமா இருக்கலாம்னு பாக்குறேன், விட மாட்டேன் என்ன அப்படின்னு ட்ரெயின் சங்கிலி பிடிச்சி இருக்கிற மாதிரி நம்மள காலியா ஆக்குற மாதிரியான சூழல்லாம் அவங்க கிரியேட் பண்ண போறாங்க. அவங்க போல பிளானட் அவங்கள கிரியேட் பண்ண வைக்குது. அதனால அந்த இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கு. இத்தனை மாசம் நீங்க ஓட்டாததா, இத்தனை வருஷம் நீங்க ஓட்டாததா இனிமே ஓட்டிட்டு போறீங்க. நான் ஏற்கனவே சொல்லுவேன், மகர ராசிக்காரங்களுக்கு வந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் மத்தவங்களுக்கு வந்திருந்தா அவங்க என்னைக்கோ ஓடி போயிருப்பாங்க, இல்லாமையே போயிருந்திருப்பாங்க. ஆனா அதுல எல்லாம் நின்று ஜெயிச்சு ஒரு ஆளா காட்டி சமூகத்துல ஒரு மதிப்பு மரியாதையோட வாழ்றது அப்படின்றதுக்கே ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும் மகர ராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்ட புனிதமான மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 7.5 வருஷம் வச்சு வச்சு செஞ்சு சனி இந்த த்ரூடு இந்த 17 நாள் உங்களை டெஸ்ட் பண்ற போறாரு. உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கறதுக்கான நேரமா இருக்கு. இதை தாண்டிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதாங்க, செம்மையா இருக்க போறீங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. இது வரைக்கும் அப்படியே ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு தவிச்சு உங்களை ஏங்க வச்சு அழ வச்சு எல்லா நிவர்த்தியாக போகுது. செல்ஃப் கான்பிடன்ட் அதிகமாக போகுது. 15, 20, 25 தேதிக்கு மேல ராசிநாதன் 3ஆம் இடத்துல போய் உட்காரும் போது பயங்கரமான குருட்டுத்தனமான நம்பிக்கை, குருட்டுத்தனமான நம்பிக்கை அப்படிதான் சொல்லுவேன். எங்க இருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இவ்வளோ ஒரு, ஏன்னா வாங்கின அடி எப்படி ஒரு லிமிட்டுக்கு மேல அடி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம நிமித்தி காட்டுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு நிமிர்தல், அந்த மாதிரியான ஒரு அசுர வளர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஏப்ரல் மேக்கு அப்புறம் இருக்குங்க. இந்த ஒரே ஒரு மாதம் அப்படின்றது உங்களுக்கான டெஸ்டுக்கான ரிசல்ட் வரக்கூடிய மாதம். இந்த ஒரு மாதத்துல மட்டும் நீங்க தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா போகும்போது 7.5 சனியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பணத்தையும் மிகப்பெரிய பதவியும் மிகப்பெரிய செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி உங்களை மாதிரியான ஒரு ஆள் கிடையாது, இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அவங்கள அள வைக்கக்கூடிய டயத்தையும் கண்டிப்பாக சனி கொடுப்பார். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வருவாங்க, உங்க காலில் வந்து விடுவாங்க. நீங்க போன் பார்த்து தூக்கி போடுற மாதிரியான சூழல்ல கண்டிப்பா இயற்கை கொடுக்கும், பிரபஞ்சம் கொடுக்கும், கொடுக்கட்டும். நான் அப்படிதான் வேண்டிப்பேன். அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்க அவ்வளவு பாடாப்பட்டுட்டீங்க இந்த 7.5 வருஷம். கவலை, கடன், பொறாமை, வஞ்சகம், சூது, தீவினை, கெட்ட நண்பர்களுடைய சேர்க்கை, வீட்டுல இல்லாத தனம், வீட்டுக்காரவங்களை பிரிக்கிறது, வீட்டுக்கார நிறைய பேருக்கு வந்து குடும்பத்துல கை வச்சது, மனசால அடிச்சது, உடம்பால அடி வாங்கினது, போதுண்டா சாமி, இதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் சிரிச்சுக்கிட்டே super madam, thank you madam comment போடக்கூடிய ஒரு நல்ல மனசு யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ரொம்ப நல்லவங்க அங்க. பாக்குறவங்களுக்கு தான் கொஞ்சம் கரடு முரடா தெரியும். நான் எப்பயுமே சொல்லுவேன், மகர ராசி மாதிரி காரவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்களோட அன்புல நீங்க திகைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க மீளவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு உண்மையான அன்பை கொடுப்பாங்க அவங்க. அவங்க சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு போறாங்க, இல்ல தேவையில்லாம பேசிட்டு போறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆழ்ந்து பாத்தீங்கன்னா அங்க ஏதோ ஒரு இடத்துல அன்பு இத்திரோடு ஒட்டிட்டு இருக்கும். அங்க போலியெல்லாம் இருக்காது. ஆனா அதை அடுத்தவங்க புரிஞ்சுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மாதம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். நிறைய பேருடைய முகத்திரையே உங்களுக்கு கிழிச்சு காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது.
மிக முக்கியமாக குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய பேசுகிற பேச்சில் கவனமா இருக்கும். நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் எல்லாம் வரதுக்கான நேரமா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் போயிட்டு வர மூன்றாம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது நிறைய செட்டில்மெண்ட் வரதுக்கான நேரம், நிறைய பாண்டு பத்திரங்கள், நகை பத்திரங்கள் வாங்குறது, அக்ரிமெண்ட்ல சைன் போடுறது எல்லாமே நல்லதா நடக்க போகுதுங்க மகரத்துக்கு. ஆனா கவனம், மன ரீதியான கவனம் தேவை. அலைப்பாயை விட்டுறக்கூடாது. உடல் ரீதியான கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்க முடிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மகத்துவம் பொருந்திய மாதமாகத்தான் வருகிறது. நிறைய மகர ராசிக்காரங்க இந்த தடவை தண்ணியோட சம்மந்தப்பட போகிறீர்கள், விழாக்களோடு சம்மந்தப்பட போறீங்க, கேளிக்கை கொண்டாட்டம் எல்லாம் நடக்க போகுது. நிறைய பேர் உங்களை கூப்பிட போறாங்க. சொந்தக்காரங்களோட சேர்ந்து கும்மி அடிக்க போறீங்க. நிறைய சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஊர் சுத்த போறீங்க. நிறைய நாளுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியில போக போறீங்க. சந்தோஷம் மட்டுமே நிரம்பி இருக்க போது மகர ராசிக்காரங்களுக்கு. எதை குறித்துமே கவலைப்பட வேணாம். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. அடுத்தவங்க என்னை எப்படி நினைச்சிருவாங்களோன்னு நினைச்சு கவலைப்படுறீங்க பாத்தீங்களா, அதை மட்டும் விட்டுருங்க. அடுத்தவங்க யாருங்க நம்மள மதிப்பீடு செய்யறதுக்கு? நம்ம கடவுள் புள்ள நம்மளுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். அடுத்தவன் யாரும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு யாராவது இருக்காங்களா உலகத்துல? எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. மகரத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் பிறந்து வரணும், யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா சனிதான் எல்லாத்துக்குமே வந்து தீர்மானம் பண்ணக்கூடியவர். அவருடைய ஆளுமையில் அப்படியே உட்கார்ந்துக்கூடிய மகரத்துக்கு யாராவது சர்டிபிகேட் கொடுத்துட முடியுமா? நல்லவன் கெட்டவன் சும்மா சொல்ல வேணா முடியும். யாருடைய பாராட்டும் நம்மளுக்கு தேவையில்லை, யாருடைய திட்டம் நம்மளுக்கு தேவையில்லை. காதிலே வாங்கிக்காதீங்க. இந்த மாசம் அமைதியாக கடந்து விட்டு போக ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை கடவுள் நாமம் சொல்லுது. நான் திரும்ப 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 உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களாச்சு கடவுளாச்சு, அவங்களோட உட்காந்து நீங்க பேசி நீங்க அவங்களோட ஐக்கியமாகுங்க, அதுவே போதும். மகத்தான பீரியடை கடவுள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார், கண்ணுக்கு முன்னாடி காட்டுவார். பார்க்க தானே போறீங்க. இன்னும் மே மாசம் நான் வந்து சாபமால கொடுக்கல, சந்தோஷமா சொல்றேன். மே மாசம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்க்க தான் போறீங்க மகர ராசிக்காரங்க. யாரெல்லாம் வந்து உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை முதுகுல குத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை கண்ணீர் வர வச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு புள்ளி சூன்யம் எல்லாம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து இது பண்ணாங்களோ, அத்துணை பேரும் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இந்த ஜென்மத்திலே படுறது நீங்க பார்க்க போறீங்க. அந்த அளவுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. கவலையே படாதீங்க. ஆனால் இந்த ஒரு மாதம் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணாதான் அந்த விளைவுகள்லாம் எடுக்க முடியும். மனது தடுமாறக்கூடிய மாதமாக இருக்கிறது. தேவையில்லாத ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பாங்க, ரெண்டு கொடுத்தா 10 கொடுப்பாங்கன்ற இடத்துல போய் பணத்தை செலவு பண்ணக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா ராகுவோட சனி சேர்ற மாசம் வந்து சரியான மாதம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஒரு 27 28 தேதிக்கு அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி மனசு வந்து அலைப்பாயக்கூடிய மனசாக மாறிடும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். நிறைய பிரபஞ்ச ஆற்றல் வரப்போகுது. நிறைய வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போறீங்க. நிறைய பேருக்கு வந்து நான் இன்னைக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
நிறைய மகர ராசிக்காரங்க கோயிலுக்கு போனா நீங்க போகும்போது தீபாராதனை காட்டுவாங்க. கண்ணால நீங்க பாப்பீங்க. அது நான் போனா காட்டுவாங்கன்னு தெரியாது. ஆனா நீங்க போகும்போது கோவில்ல சாமிக்கு தீபாராதனை காட்டும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதன் மூலமாகத்தான் உங்களுக்கான ஒரு சமிக்கைகளை பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. தீபாராதனை காட்டுறது என்ன தெரியுமா? காட்சியோட அப்படியே ஐக்கியமா நம்மளுக்கும் கடவுளுக்குமான ஒரு கனெக்டிவிட்டி தான் அங்க தீபாராதனை. அப்போ இந்த தடவை மூன்றாம் இடம்னாலே கம்யூனிகேஷன். அங்க போய் ராசிநாதன் அமரும் போது, அது குருவோட வீட்டுல அமரும் போது உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு? கண்டிப்பா நீங்க போனீங்கன்னா சாமியை போய் பக்கத்துல பாக்குறது, நீங்க போகும்போதே பெல் அடிக்கிறது, சாமி பெல் அடிக்கிறது, கோயிலுக்கு நீங்க சும்மா ஏதோ போறீங்க அப்படின்னா தீபாராதனை காட்டுறது, இல்ல நீங்க யூடியூப்பை திறந்தாலே கடவுளுக்கு தீபாராதனை காட்டுற மாதிரியான வீடியோ பாக்குறது, எஸ்பெஷலி முருகனுக்கு காட்டுற மாதிரி, அம்பிகை காட்டுற மாதிரி, சிவனுக்கு காட்டுற மாதிரி, இந்த மூன்றுமே உங்ககிட்ட வரப்போகுதுன்னா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ராகு உட்கார்ந்துருக்காரு, சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு, சூரியன் வந்து உட்கார்ந்துருக்காரு, உட்கார போறாரு. அப்புறம் என்ன, கண்டிப்பா வந்து இந்த மூணு பேருக்கும் தீபாராதனை காட்டுற மாதிரி வீடியோலாம் நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க மகர ராசிக்கு. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அப்ப நம்பிக்கையை சொல்லுங்க, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் நடக்க போகுது, நீங்க அப்ப நம்புவீங்க, கமெண்ட்ல போடுவீங்க. சூப்பரா இருக்க போறீங்க மகர ராசிக்காரங்க. இது வரைக்கும் நீங்க பட்ட அத்துணை கஷ்டமும் சரியா போகுது. ஆனா இந்த ஒரு மாதம் எதில் கவனம், பேசுகிற பேச்சில் கவனம், நினைக்கிற நினைப்பில் கவனம், அடுத்தவங்க எஸ்டிமேட் பண்றதுல கவனம். நிறைய வாங்கியாச்சு போதும், யாரையும் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கி உங்களை அவங்களோட விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் தான் உங்களை சுத்திட்டு இருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய நல்லதெல்லாம் வரப்போகுது. 15-20 நாளுக்கு அப்புறம் எல்லாமே சூப்பரா இருக்க போது. எதை குறித்து மகராசிக்காரர்கள் கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். குடும்பம்ன்ற இடத்துல மட்டும் ஏதோ ஒரு செக் வைக்கிறதுக்கு சூரியன் ரெடியா இருக்காரு. அதுவும் கொஞ்ச நாட்கள் தான், அதுக்கப்புறம் அதுவும் சரியா போகுது. அதனால மகராசிக்காரர்கள் எதை குறித்தும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். மகர ராசிக்காரர்களை வந்து ஒரே ஒரு விஷயத்துல அடிக்க முடியுதுன்னா அவங்களுக்கு பிடிச்ச, ஏற்கனவே சொன்னேன், கடகம் தான் அவங்களுடைய 7ஆம் வீடா வருது. அப்போ என்னதான் மகராசிக்காரங்க பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி புருஷன் சண்டை போட்டாலும் அவங்களுடைய துணை அல்லது துணைவியார் மீது மட்டும் தான் அவங்க அதீத அக்கறையா இருப்பாங்க, அதீத அன்பாக இருப்பார்கள். அதை தான் ஆட்டி வச்சு உங்களை வந்து ஷேக் பண்ண முடியும் கடவுளால. வேற ஏதாலையும் மகரத்தை ஷேக் பண்ணவே முடியாது இல்ல. அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு சனி. இப்ப எப்படியே இன்னும் அதைத்தான் தொடர போறாரு. மார்ச் மாசம் 25, 26 தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் முடிவுக்கு வந்துற போது எல்லாமே சூப்பரா நடக்க போகுது. ரொம்ப அவங்களே போனவங்களாம் அவங்கள தேடி திரும்ப வர போறாங்க, உங்களோட சிரிக்க போறாங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, நல்லா சுற்றுலா போக போறீங்க, ரவுண்ட் அடிக்க போறீங்க, எல்லாமே இனிதே நடக்க போகிறது. இந்த ஒரு 15-20 நாட்கள் மட்டும் தேவையில்லாத கவலையை உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. மற்றபடி மகத்துவம் புரிந்த மாதமாகத்தான் மகரத்திற்கு இந்த மார்ச் மாசம் இருக்கு. ஓகே, என்ன பரிகாரத்தின் மூலமாக இல்லை என்ன வழிபாட்டின் மூலமாக இதெல்லாம் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் தான் சொல்றேன். ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்சிருச்சு. முடியும்னு நினைக்கிறவங்க வெத்தலை இருக்குல்ல, வெத்தலையில உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை எழுதி அதை மாலையா கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டு வர போட்டு வர போட்டு வர, அது வியாழக்கிழமை அன்னைக்கு போட்டு வர மகராசிக்காரர்களுடைய அத்துணை துயரங்களும் தவிடு பொடியாவதை நீங்களே கண்ணார உணர்வீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, வெண்ணெய் காப்பு செலுத்தப்பட்ட ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.